வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்கப்பட்ட குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட அறிவியல் கேள்விகள் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினான்கில் கேட்கப்பட்ட கேள்விகள், மொத்தம் முப்பத்தி ரெண்டு, பதினாறு கேள்விகள், இரண்டுலேயும் ஈச் பதினாறு பதினாறு இருக்குது. மொத்தம் ஒரே எபிசோடில் பார்த்தலாம் பார்க்கலாம். முதல் கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஏட்ரியோ வென்ட்ரிகுலேட்டர் வால்வுகள் மூடுவதால் லப் என்ற ஒலி தோன்றுகிறது. இரண்டு, அரைச்சந்திர வால்வுகள் மூடுவதால் டப் என்ற தொலி ஒலி தோன்றுகிறது. சரியான விடை தேர்ந்தெடுக்கும். ஒன்று, ஏ ஒன்று சரி, ரெண்டு தவறு. பி ஒன்று தவறு, ரெண்டு சரி. சி ஒன்று மற்றும் இரண்டு தவறு. டி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரி. சரியான பதில் டி ஒன்று மற்றும் இரண்டு சரி. இரண்டாவது கேள்வி, இரத்த உறைதலுக்கு அவசியமான விட்டமின் மற்றும் தாது உப்பை தனிமத்தை பெயரிடு. ஏ விட்டமின் டி மற்றும் கால்சியம், பி விட்டமின் பி மற்றும் சோடியம், சி விட்டமின் கே மற்றும் கால்சியம், டி விட்டமின் சி மற்றும் அயோடின். சரியான பதில் சி விட்டமின் கே மற்றும் கால்சியம். மூன்றாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் குறிக்கப்பட்டுள்ள பாகங்களை சரியான விசையை அதாவது வரிசையை தேர்ந்தெடுக்கவும். இப்போ வந்து இந்த படத்தில் ஒன்று ரெண்டு மூன்று அப்படின்னு மூன்று கோடுகள் போட்டிருக்கு. அதில் மேலே உள்ள படமும் இருக்குது, பார்த்துக்குங்க. ஸோ நேராக நம்ம பதிலுக்கு போயிடலாம். பதில் வந்து ஏ, அதாவது டியூசி வளையம், இரண்டு எதிர்கோடான் வளையம், மூன்றாவது டிஹெச்யூ வளையம், that is A. நான்காவது கேள்வி, ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடப்படும் வாயு எது? Carbon dioxide, nitrogen, hydrogen, oxygen. சரியான பதில் டி ஆக்சிஜன். ஐந்தாவது கேள்வி, கூற்று. புயலின் போது அலைகளின் உயரத்தை குறைக்க கப்பலை சுற்றி எண்ணெய் ஊற்றப்படுகிறது. காரணம், எண்ணெய் பரப்பு இழுவிசை கடல் நீரின் பரப்பு இழுவிசையை விட குறைவு, அலையின் சீற்றத்தை குறைக்கும். ஏ ஏ சரி, ஆர் தவறு. பி ஏ சரி மற்றும் ஆர் சரி. சி ஆர் சரி, ஏ தவறு. டி ஏ மற்றும் ஆர் இரண்டுமே தவறு. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எதிர் மின்னோட்டங்களுக்கிடையே உணரப்படும் விலக்கு அல்லது ஈர்ப்பு விசை பயன்படுகிறது. ஏ ஏசி மின்னியற்றி, பி நிலைமின் வன்மை தெளித்தல், சி மின்னழுத்தமானி, டி மீட்டம் சமண சுற்று. சரியான பதில் பி நிலைமின் வன்மை தெளித்தல். ஏழாவது கேள்வி, இரண்டு தனி ஊசலின் அலைவு நீளம் இரண்டு ஈஸ்டு ஒன்று என்ற விகிதத்தில் உள்ளது. அவைகளின் நீளத்திற்கான விகிதம் முறையே ஏ நாலு is to ஒன்று, பி ஒன்று is to நாலு, சி ஒன்று is to ஒன்று, டி ஒன்று is to இரண்டு. சரியான பதில் ஏ நான்கு is to ஒன்று. எட்டாவது கேள்வி, உரம் பற்றி கீழ்கண்ட கூற்றுகளின் சரியான எவை? ஒன்று, அது விலை குறைவாக கிடைக்க வேண்டும். இரண்டு, அது தாவரங்களினால் எளிதில் உறிஞ்சத்தக்க வகையில் இருக்க வேண்டும். மூன்று, அது நீரில் எளிதில் கரையக்கூடாது. சரியான பதில்கள் ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி இரண்டு மற்றும் மூன்று, சி ஒன்று மற்றும் மூன்று, டி மூன்று மட்டும். சரியான பதில் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்பதாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வேதிப்பொருட்களில் குழுமத்திற்கு பொருந்தாதை கண்டறி. B H C, D D T, two four D, urea. சரியான பதில் டி யூரியா. பத்தாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டின் சரியாக பொருத்தி தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று இரண்டு ருமாட்டிக் மூட்டுவலி, பரவும் தொற்று நோய், பெலாக்ரா சுயநோய் தடுப்பு குறைபாடு நோய், காலரா பாரம்பரிய நோய், கதிர் அரிவாள் இரத்த சோகை விட்டமின் குறையினால் உண்டாகும் நோய். நேரமாக பதில் போயிடலாம். பதில் வந்து பி இரண்டு நான்கு நான்கு ஒன்று மூன்று. ஸோ ருமாட்டிக் மூட்டுவலி, சுய நோய் தடுப்பு குறைபாடு, பெலாக்ரா விட்டமின் குறையினால் ஏற்படும் நோய், காலரா பரவும் தொற்று நோய், கதிர் அரிவாள் இரத்த சோகை பாரம்பரிய நோய். பதினாறாவது கேள்வி. இந்த கேள்வி வந்து புவியியல்லையும் வரும், ஏன்னா சில காரணங்களால் இங்கே அறிவியல்லையும் சேர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஓகே. பட்டியல் ஒன்றில் உள்ள வனவிலங்குகளின் சரணாலயங்களை பட்டியல் இரண்டில் உள்ள இருப்பிடங்களுடன் பொருத்துக. விராலிமலை, மேற்கு தொடர்ச்சி மலை, முக்குருத்தி தேசிய பூங்கா காஞ்சிபுரம் மாவட்டம், இந்திரா காந்தி வன உயிரி சரணாலயம் நீலகிரி, வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் திருச்சி. சரியான பதில் பி நாலு மூணு ஒன்று ரெண்டு. விராலிமலை திருச்சி மாவட்டம், முக்குருத்தி தேசிய பூங்கா நீலகிரி, இந்திரா காந்தி வன உயிரி சரணாலயம் மேற்கு தொடர்ச்சி மலை, வேடந்தாங்கல் காஞ்சிபுரம். பன்னிரெண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எது இஎம்பி வழித்தடம் வழி எனவும் அழைக்கப்படும்? ஏ கிளைக்காலிசிஸ், பி கிரெப்ஸ் சுழற்சி, சி எலக்ட்ரான் கடத்தல் சங்கிலி, டி எண்டோஸ் பாஸ்பேட் வழித்தடம். சரியான பழி பதில் ஏ கிளைக்காலிசிஸ். பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ பூச்சுண்ணும் தாவரம் பூச்சிகளின் உடலில் உள்ள புரோட்டீன்களை செரிக்கின்றன. காரணம் ஆர் பூச்சுண்ணும் தாவரம் நைட்ரஜன் பற்றாக்குறை உள்ள மண்ணில் வளரும். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள குறியீட்டின் சரியானதை கண்டுபிடி. ஏ ஏ சரி, ஆனால் ஆர் ஏற்கான சரியான விளக்கம் அல்ல. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஆறிற்கான சரியான விளக்கம். சி ஏ சரி, ஆர் தவறு. டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி தவறு. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்க சரியான விளக்கமாகும். பதினான்காவது கேள்வி, பென்சிலில் உள்ள எழுதும் பொருளின் கலவை. ஏ கார்பன் மற்றும் நைட்ரஜன், பி கார்பன் மற்றும் ஆக்சிஜன், சி கார்பன் மற்றும் களிமண், டி கார்பன் மற்றும் கண்ணாடி. சரியான பதில் சி கார்பன் மற்றும் களிமண். பதினைந்தாவது கேள்வி, அமிலம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஒன்று, அது நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். இரண்டு, அது ஏழை விட அதிகமான பிஹெச் உடையது. மூன்று, அது காரத்துடன் விரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி ஒன்று மற்றும் மூன்று, சி இரண்டு மற்றும் மூன்று, டி மூன்று மட்டும். சரியான பதில் பி ஒன்று மற்றும் மூன்று. பதினாறாவது கேள்வி, பாசிகளை ஆய்ந்தறியும் அறிவியலின் பெயர் என்ன? A physiology, B phycology, C mycology, D pomology. சரியான பதில் பி ஃபைகாலஜி. இதற்கு தொடர்வது வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவியல் கேள்விகள். இங்கேயும் பதினாறு கேள்வி இருக்குது, பட் நம்பர் அதே நம்பரில் போயிட்டுருக்கோம் சீரீஸ். பதினேழாவது கேள்வி, லென்ஸ் ஒன்றின் திறன் மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் டயாப்டர் எனில் அதன் குவிய தூரம் மற்றும் வகை என்ன? ஏ ரெண்டு மீட்டர் குழி, பி ரெண்டு மீட்டர் குவி, சி ஐம்பது சென்டிமீட்டர் குழி, டி ஐம்பது சென்டிமீட்டர் குவி. சரியான பதில் ஏ ரெண்டு மீட்டர் குழி. பதினெட்டாவது கேள்வி, வேறுபட்டு இருப்பதை கண்டுபிடி. வெப்பத்துடன் சம்பந்தப்பட்டது ஒரு செயலில் ஏ கடத்தல், இரண்டு பி சலனம், சி உட்கவர்தல், சி கதிர்வீச்சல். சரியான பதில் சி உட்கவர்தல். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பொட்டாசியம் குளோரைட் மலச்சிக்கலை தீர்க்க, எப்சம் உப்பு தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் பயன்படுகிறது, காப்பர் சல்பேட் உப்பு பட்டாசு பட்டாசு பொட்டாசியம் நைட்ரேட் பூஞ்சைக்கொல்லியாக. சரியான பதில் நேர போயிடலாம், இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஸோ பொட்டாசியம் குளோரைட் தீப்பெட்டி தொழிற்சாலை பயன்படுகிறது, எப்சம் உப்பு மலச்சிக்கலை பயன் தீர்க்க பயன்படுகிறது, காப்பர் சல்ஃபேட் பூஞ்சைக்கொல்லியாக பயன்படுகிறது, டி பொட்டாசியம் நைட்ரேட் பட்டாசு தயாரிக்க பயன்படுகிறது. இருபதாவது கேள்வி, சரியான தேர் கூற்றை தேர்வு செய்க. ஒன்று, அண்ட அணு வெளியேற்றத்திற்கு கிராஃபியன் பாலிக்கல் உடைந்து கார்பஸ் லூட்டியம் ஆகிறது. இரண்டு, கார்பஸ் லூட்டியம் ஒரு நாளமில்லா சுரப்பியாக மாறுகிறது. ஒன்று ஒன்று தவறு, ஏ ஒன்று தவறு, இரண்டு சரி, பி ஒன்று சரி, ரெண்டு தவறு, சி ஒன்று மற்றும் இரண்டு தவறு, டி ஒன்று மற்றும் இரண்டு சரி. சரியான பதில் டி ஒன்று மற்றும் இரண்டு சரி. இருபத்தி ஓராவது கேள்வி, சூடோமோனாஸ் எனப்படும் மரபு பொறியியல் மூலம் உருவாக்கப்பட்ட பாக்டீரியா கண்டறிந்தவர்? A doctor Ian Wilmut, B doctor Khorana, C doctor Chandrasekhar, D doctor Anand மோகன் சக்கரவர்த்தி. சரியான பதில் டி டாக்டர் ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறான கூற்று அல்லது கூற்றுகளை குறிப்பிடுக. ஒன்று, தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்பவை தற்சார்பு உயிரிகள். இரண்டு, தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்க முடியாதன பிற சார்பு உயிர்கள். மூன்று, தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்க முடியாதவை சர் தற்சார்பு உயிரிகள். நான்கு, தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்பவை பிறசார்பு உயிர்கள். ஏ இரண்டு ஒன்று மற்றும் நான்கு, பி ஒன்று மற்றும் இரண்டு, சி ஒன்று மற்றும் மூன்று, டி மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் டி மூன்று மற்றும் நான்கு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, எய்ட்ஸ் வைரஸ் எந்த ஜீனோமால் ஆனது? A D N A, B R N A, C chromosome, D gene. சரியான பதில் B R N A. சரியான விடையை தேர்ந்தெடு. மனிதர்கள் அதிக உற்பத்திக்காக பயன்படுத்தும் உர வகைகள் நீர் அடித்து செல்லப்பட்டு நீர்நிலைகளை சென்றடைவதை மிகையூட்ட வளமுறுதல் என்கிறோம். இரண்டு, மாசடைந்த நீர் நில சூழல் சூழல் தொகுதியை பாதிக்கிறது. மூன்று, தேவையற்ற சப்தம் மனிதர்களது ஆரோக்கியம் மற்றும் மனநிலை பாதிக்காது. ஏ ஒன்று இரண்டு ஒன்று மற்றும் மூன்று, பி இரண்டு மற்றும் மூன்று, சி ஒன்று மற்றும் இரண்டு, டி மூன்று மட்டும். சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு. பொறுத்துக. விசை வாட் உந்தம் ஜூல் திறன் கிலோகிராம் மீட்டர் பெர் வினாடி, டி ஆற்றல் நியூட்டன். சரியான பதில் டி நாலு மூணு ஒன்று ரெண்டு. விசை நியூட்டன், உந்தம் kilogram metre per second per வினாடி, திறன் வாட், ஆற்றல் ஜூல். இருபத்தி ஐந்தாவது கேள்வி. சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு கண்ணாடி டம்ளரில் மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் ஒன்றாக அவற்றின் நிலைகளின் டம்ளரின் மேலிருந்து கீழ் வரிசைப்படுத்து. ஏ பாதரசம் மண்ணெண்ணெய் நீர், பி மண்ணெண்ணெய் நீர் பாதரசம் பாதரசம், சி நீர் பாதரசம் மண்ணெண்ணெய், டி மண்ணெண்ணெய் பாதரசம் நீர். சரியான பதில் பி மண்ணெண்ணெய் நீர் பாதரசம். இருபத்தி ஆறாவது கேள்வி. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் சதவீதம் என்ன? ஏ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஏழு, பி எழுபத்தி அஞ்சு சதவீதம், சி அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒம்பது ஒன்று, டி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்று ஏழு. சரியான பதில் ஏ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம். இருபத்தி ஏழாவது கேள்வி. எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் எது? A calcium carbonate, B calcium phosphate, C calcium chloride, C calcium sulphate. சரியான பதில் பி கால்சியம் பாஸ்பேட். இருபத்தி எட்டாவது கேள்வி. பின்வருவனவற்றில் எது பூச்சிக்கொல்லி அல்ல? A D D T, B B H C, C துத்தநாக பாஸ்பேட், டி துத்தநாக சல்ஃபைட். சரியான பதில் டி துத்தநாக சல்ஃபைட். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. தவறான ஜோடியை கண்டறிக. அல்புமின் நீர் சமநிலை, குளோபுலின் நோய் எதிர்ப்பாற்றல் எதிர்ப்பாற்றல் பைரனோ பைப்ரினோஜன் இரத்தம் உறைதல், பிளாஸ்மா திட ஊடகம். ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான பதில் டி நான்கு. முப்பதாவது கேள்வி. கீழ்கண்டவற்றில் புல்வெளி மண்டபத்தில் உணவுச் சங்கிலி எது? ஏ புல் மான் நரி புலி, பி புல் வெட்டிக்கிளி தவளை பாம்பு கழுகு, சி புல் தவளை பாம்பு யானை, டி புல் கால்நடைகள் சிங்கம். சரியான பதில் பி புல் வெட்டிக்கிளி தவளை பாம்பு கழுகு. முப்பத்தி ஓராவது கேள்வி. குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் வாயு எது? A C H four, B C L, C H two, D C F C. சரியான பதில் டி சிஎஃப்சி.
முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மீத்தைலேஷன் என்றால் என்ன? டிஎன்ஏலிருந்து ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணும் இயற்கை நடைமுறை. இரண்டு, உயர்மட்ட ஆற்றலிலிருந்து தாழ்மட்ட ஆற்றலுக்கு மாற்றும் ஒரு இயற்கை ச இயற்பொருள் சார்ந்த நடைமுறை. மூன்று, உயர் நூலை சார்ந்த காலக்கணிப்பு பொறி. நான்கு, உணர்ச்சியின்மை நடப்படுத்தும் நடைமுறை. பதில்கள் ஏ ஒன்று மட்டும், பி ஒன்று மற்றும் மூன்று மட்டும், சி இரண்டு மட்டும், டி இரண்டு மட்டும் நான்கு மட்டும். சரியான பதில் பி ஒன்று மற்றும் மூன்று மட்டும். மிக்க நன்றி. நம்ம TNPSC குரூப் ஃபோரில் அறிவியல் கேள்வி அடுத்த ஒரு இயர் கேள்வி வந்து அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.